தென்னந்திரையான்பட்டி காயம்பட்டி ரெடியா இருந்துங்கண்ணே. நடராஜபுரம் கேப்டன் அண்ணே, நடராஜபுரம் கேப்டன் ஒரு ஆள் இல்லாம அடிக்க வாங்கண்ணே.
உங்களுக்கு சிறந்த முறையில் லைன் நம்பர் பணியாற்றிக் கொண்டிருக்கும் தம்பி கார்த்தி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தஞ்சாவூர் இருக்குல்ல.
தென்னந்திரையன்பட்டி காயம்பட்டி ரெடியா இருந்துக்கங்கண்ணே.
நடராஜபுரம் மூணு வெற்றி புள்ளிகளும் மண்டையூர் இரண்டு வெற்றி புள்ளிகளும். Favour of நடராஜபுரம். நடராஜபுரம் நான்கு வெற்றி புள்ளிகளும் மண்டையூர் இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
நடராஜபுரம் third raid.
இந்த கபாடி போட்டிக்கு வருகை தந்துள்ள தம்பி தொண்டைமாநல்லூர் எம்ஆர்வி வினோத் தம்பி அவர்களை வாழை பகவதி பாய்ஸ் எல்லை இளம்பர அணியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கபாடி போட்டிக்கு வருகை தந்துள்ள அருமை தம்பி தொண்டைமாநல்லூர் எம்ஆர்வி வினோத் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
மண்டையூருக்கு தேர்ட் ரைட்.
இதற்கு அடுத்தபடியாக தென்னந்திரையன்பட்டி விசஸ் காயம்பட்டி. அதனைத் தொடர்ந்து முரசு காரப்பட்டு விசஸ் கூத்தாப்பார்.
மண்டையூர் மூணு, நடராஜபுரம் நாலு. Favour of நடராஜபுரம். மண்டையூர் அணியினருக்கு தேர்ட் ரைட். இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள்.
இதற்கு அடுத்தபடியாக தென்னந்திரையன்பட்டி விசஸ் காயம்பட்டி. அதனைத் தொடர்ந்து முரசு காரப்பட்டு கூத்தாப்பார். ரெடியா இருந்தாங்கன்னு ரெண்டு ரெண்டு அறிவிச்சாச்சு.
நடராஜபுரம் ஐந்து வெற்றி புள்ளிகளும் மண்டையூர் நான்கு வெற்றி புள்ளிகளும். Favour of நடராஜபுரம்.
இதற்கு அடுத்தபடியாக தென்னந்திரையன்பட்டி விசஸ் காயம்பட்டி. அதனைத் தொடர்ந்து முரசு காரப்பட்டு கூத்தாப்பார். அதனைத் தொடர்ந்து பூங்குடி பாஸ்கிங் ஸ்ரீ ஈஸ்வரா புல்லாம்பாடி.
நடராஜபுரம் ஏழு வெற்றி புள்ளிகளும் மண்டையூர் நான்கு வெற்றி புள்ளிகளும்.
நடராஜபுரம் எட்டு வெற்றி புள்ளிகளும் மண்டையூர் நான்கு வெற்றி புள்ளிகளும். ஃபேவர் ஆஃப் நடராஜபுரம்.
மாப்பிள்ள கார்த்தி, அடுத்த ரவுண்டு அறிவிச்சுடு.
தென்னந்திரையன்பட்டி விசஸ் காயாம்பட்டி ரெடியா இருந்துங்கண்ணே. இதற்கு அடுத்தபடியாக தென்னந்திரையன்பட்டி விசஸ் காயம்பட்டி, அதனைத் தொடர்ந்து முரசு காரப்பட்டு கூத்தாப்பார், அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஈஸ்வரா புல்லாம்பாடி விசஸ் பூங்குடி பாஸ்கிங்.
நடராஜபுரம் பதினோரு வெற்றி புள்ளிகளும் மண்டையூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும். Favour of நடராஜபுரம். தம்பி one of you, one of you Mandaiyur. Santhosh.
நடராஜபுரம் பன்னெண்டு, மண்டையூர் ஆறு.
நடராஜபுரம் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் மண்டையூர் ஆறு வெற்றி புள்ளிகளும். ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம்.
நடராஜபுரம் பதினாறு,
அண்ணே ஸ்கோர் சொல்லுங்கண்ணே.
மண்டையூர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் நடராஜபுரம் பதினாறு வெற்றி புள்ளிகளும்.
இதற்கு அடுத்தபடியாக தென்னந்தரியான்பட்டி விசஸ் காயம்பட்டி ரெடியா இருந்தே. மேட்ச் முடிய போகுது.
ஜம்புகேஸ்வரன் அங்கே பேச்சு கொடுக்காம இங்கிட்டு வாங்க.
மாப்பிள்ளை சைல்டு தூங்காம ஸ்கோர் நோட் பண்ணுங்க.
ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம்.
மண்டையூர் பத்து, நடராஜபுரம் பதினாறு.
மண்டையூர் பத்து வெற்றி புள்ளிகளும் நடராஜபுரம் பதினாறு வெற்றி புள்ளிகளும். Favour of Natarajapuram. Line number கீழே பாருங்க.
நடராஜபுரம் பதினேழு வெற்றி புள்ளிகளும் மண்டையூர் பத்து வெற்றி புள்ளிகளும். Favour of நடராஜபுரம்.
இதற்கு அடுத்தபடியாக தென்னந்திரையன்பட்டி விசஸ்
நடராஜபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
காயம்பட்டி ரெடியா இருங்கண்ணே. இந்த ரவுண்டு உள்ள போனோடனே வந்துருங்கண்ணே.
Third raid. ஆட்டமுடிய கடைசி இரண்டே நிமிடம்.
மண்டையூர் பன்னெண்டு, நடராஜபுரம் பதினேழு.
மண்டையூர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் நடராஜபுரம் பதினாறு வெற்றி புள்ளிகளும் பதினேழு வெற்றி புள்ளிகளும்.
பதினேழு பன்னெண்டு.
நடராஜபுரம் பதினேழு, மண்டையூர் பன்னெண்டு.
நடராஜபுரம் பத்தொன்பது,
நடராஜபுரம் பத்தொன்பது, மண்டையூர் பதிமூணு.
மண்டையூர் பதிமூணு.
நடராஜபுரம் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும் மண்டையூர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும்.
தம்பி தம்பி ஒன் ஆஃப் யூடா டேய். மண்டையூர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் நடராஜபுரம் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும். நடராஜபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இதற்கு அடுத்தபடியாக அண்ணே ஸ்கோர் சொல்லுங்க.
மண்டையூர் அணியினருக்கு டூ டைம் அவுட் ஓவர்.
அண்ணே ஸ்கோர் சொல்லுங்க.
மண்டையூர் பதினைந்து, நடராஜபுரம் பத்தொன்பது.
லைவ் ஓடிட்டு இருக்கேன்டா, ஃப்ரீயா இருக்கப்ப வைக்கிறாங்களா? எடிட் பண்ணி வைக்கணுமா? கொஞ்சம் லேட் ஆகுமா?
மாப்பிள்ள அருணு தூங்காம கோடு போடுறா. டீ வந்துகிட்டு இருக்கு, டீயும் பிஸ்கட் வந்துகிட்டு இருக்கு. போடு போடு.
நடராஜபுரம் பத்தொன்பது, மண்டையூர் பதினைந்து. மண்டையூர் நடராஜபுரம் பத்தொன்பது.
மாப்பிள்ள சரத்தை கொஞ்சம் பாருங்க, இந்த ரவுண்டு மட்டும்.
நடராஜபுரம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ப்ரோ பாலாஜி கீழே பாருங்க bro. Balaji bro, line number Balaji, line number Balaji கீழே பாருங்க. தென்னந்திரையன்பட்டி காயம்பட்டி உள்ள வாங்கண்ணே, இந்த ரவுண்டு முடிஞ்சிருச்சு. அண்ணே மண்டையூர் கேப்டன்,
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் நடராஜபுரம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த மண்டையூர் அணியினருக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணே மண்டையூர் கேப்டன் அண்ணே வரனே வந்துட்டு போங்கண்ணே.
அஜித் ஒரு நிமிஷம் பேசுங்க. இங்கு வந்திருக்கும் கபடி.